எனக்கென ஏற்கனவே பிறந்தவள் இவளோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்தவள் இவளோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிற.
சீக்கிரம் முடி, எவ்வளவு நேரமா உனக்காக வெயிட் பண்றது?
உங்களுக்கு என்னப்பா, நீங்க முடிச்சிட்டீங்க, நான் முடிக்க வேணாமா?
சோம்பேறியா இருந்தா அப்படிதான்.
ரொம்ப பண்ணாதீங்க. என்ன லீவ் எடுக்க வச்சுட்டு எல்லாம் உங்களால தான்.
ஹலோ ஹலோ, என்னாலலாம் இல்லம்மா. நீ எங்கேயாவது கூட்டிட்டு போகணும்னு சொன்னனால மட்டும்தான் நான் லீவ் எடுக்க வச்சேன். இத்தனைக்கும் இன்னைக்கு நான் பாதி ஹெல்ப் உனக்கு முடிச்சு கொடுத்துட்டு தான் என்னோட வேலையை ஸ்டார்ட் பண்ண. நானே முடிச்சுட்டு உனக்கு என்ன?
பேசாம போயிருங்க, கடுப்புல இருக்கு ஏற்கனவே.
ஐயே, சண்டை போடுறதே வேலையா? பின்ன என்னடா, நானாடா சண்டை போடுறேன், அவதான் சண்டை போட்டுட்டு இருக்கா.
தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் வேலையை பார்க்க விடுங்க ஸ்ரீ.
பாரு பாரு, நல்ல வேலையை பாரு.
ஆ பார்க்க விட்டா தானே பார்க்கறதுக்கு, எங்க பார்க்க வர்றீங்க?
தெரியுமா? பாரு பாரு, உன் வேலையை நீ பாரு.
கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. நான் இவ்வளோ நேரம் லவ்னா சும்மா நினைச்சிட்டு இருந்தேன், இப்பதாம்மா புரியுது எனக்கு லவ்னா எவ்வளோ பெருசுன்னு. ஏன்டா என்னாச்சு? இல்லம்மா, என்னோட ஃப்ரெண்டு காதலை பார்த்துட்டு அன்னைக்கு கதை சொன்னதுல இருந்து இப்போ வரைக்குமே எனக்கு ஒரே சந்தேகம் தாம்மா. நான் ரியாவு கிட்ட கூட சொன்னேன், நீ லவ் பண்றேனே, சப்போஸ் ரகு விட்டுட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவேன்னு கேட்டிருக்கேன். அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுன்னு அவ சொல்லியிருக்கா. அப்போ புரியலம்மா எனக்கு, இப்பதாம்மா புரியுது லவ்னா எவ்வளோ பெருசுன்னு. அவர் அவ்வளோ காதலிச்சிருக்காரு, இறந்து போனதுக்கு அப்புறமா இப்போவும் காதலிச்சிட்டு இருக்காருமா. அப்ப அந்த பொண்ணு உயிரோடு இருந்திருந்தா ரொம்ப லக்கி இல்லம்மா. என்னாச்சுன்னு இப்படி புலம்பிட்டு இருக்க? இல்லம்மா அதுதானம்மா உண்மை, அந்த பொண்ணு அவ்வளோ லக்கி இல்லம்மா. அந்த பொண்ணு மட்டும் இப்ப இருந்திருந்தா அவ்வளோ லக்கிமா. நம்ம யார் மனசை வேணாலும் மாத்தலாமாமா? அப்படியெல்லாம் சொல்ல முடியாதுடா, அவங்க அவங்க மனசை பொறுத்து தான் இருக்கு. ஏன் இப்ப இப்படி பேசிட்டு இருக்க? என்னாச்சு என் தங்கத்துக்கு, ஏன் இப்படி பேசிட்டு இருக்க? அம்மா அது ஒண்ணும் இல்லம்மா. அம்மா கிட்டயே மறைக்கிற பத்தியா நீ? அம்மா இல்லம்மா, அன்னைக்கு நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் உட்கார்ந்துட்டு இருந்தோமா. மத்தவங்களோட மனசை மாத்திரலாமாமா? அவங்க வேற பொண்ணு காதலிச்சிருப்பாங்க, அவங்க ஆனா இருக்க மாட்டாங்கன்னா மாத்திரலாமாமா? ஒரு பொண்ணு அந்த இடத்துக்கு போனா மாத்துவாளாமா? அதுக்கு முதல்ல அந்த மனசை மாத்தணும்லடா, அந்த பொண்ணு அந்த மனசுல இருந்து தூக்கி வீசணும்ல. ஆ அப்படி கேட்க வரல, அந்த பொண்ணு இருக்கட்டும், பட் மனசை மாத்தி வேற ஒருத்தவங்களை காதலிக்க வைக்கலாமாமா? ஏண்டா உனக்கு அப்படி ஏதாவது வேலை பார்க்கணுமா? அப்படியெல்லாம் இல்லம்மா, கேட்டேன். உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன், உங்க அப்பா உனக்கு மாப்பிள்ளை பார்த்திருக்காரு தெரியும்ல? என்னம்மா என்கிட்ட கேட்காம நீங்க பாட்டுக்கு முடிவு எடுக்கிறீங்க? இருபத்தி அஞ்சு வயசு ஆயிடுச்சுடா உனக்கு. அம்மா இப்பெல்லாம் வேண்டாம்மா, உங்களை பிரிஞ்சு போகிறதுக்கு எனக்கு விருப்பமே இல்லம்மா. ஏண்டா இந்த ஊர்லயே தான் உங்க அப்பா பார்த்திருக்காரு, கவலைப்படாத. மாப்பிள்ளையும் நல்லவர், அப்புறம் என்ன? உங்களுக்கு தெரியுமா என்ன? தெரியுமே, நாங்க தான் போய் விசாரிச்சுட்டு வந்தோமே. அப்ப உங்களுக்கு தெரிஞ்ச மாப்பிள்ளையா? மாப்பிள்ளை எல்லாம் தெரிஞ்சவங்க இல்லடா, அவங்க போய் விசாரிச்சோம், நல்ல பையன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உன்னோட போட்டோவை புரோக்கர் கிட்ட கொடுத்து வச்சிருக்கோம், அவங்களா தான் கொடுத்தாங்க போட்டோவை. என்னம்மா நீ எத்தனை நாள் எங்க கூடயே இருக்கணும்னு ஆசைப்படுவ? எங்களுக்கும் ஆசை இருக்காதா? உனக்கு கல்யாணம் படி பார்க்கணும்னு எங்களுக்கும் ஆசை இருக்காதாடா? அதுக்குன்னு டேய் நாங்க சொல்றத கேப்பியா கேட்க மாட்டியா? சரி ஓகேம்மா. ஏண்டா யாரையாவது லவ் பண்றியா? அதாவது ஐயோ, அப்படியெல்லாம் என் வாழ்க்கையில எதுவும் இல்லம்மா. அவ வந்திருக்கனாலதான் லவ் பத்தியே பேசிட்டு இருப்பாங்க, அதான் கேக்குறேன். அதுக்கு முதல்ல அவங்க மனசை மாத்தணும், அப்பதானம்மா லவ் பண்ணிருக்க முடியும். சும்மா கேட்கணும்னு தோணுச்சு கேட்டேன், அவ்வளவுதாம்மா. நம்ம மனசு என்னைக்குமே யாருக்காதையும் மாறாதுடா. அந்த பொண்ணுக்கு ஈக்குவலா வந்தா மாறுமோ என்னமோ, அது எனக்கு சுத்தமா தெரியல. அந்த பொண்ணு இடத்துக்கு யாராவது அதே ஈக்குவல்ல வந்தா மாறலாம்டா. சரி ஓகேம்மா. சரி ஓகேடா, மாப்பிள்ளைய பேசி முடிச்சிடலாம் தானே? உங்களோட விருப்பமா? அப்ப இருபத்தி எட்டாம் தேதி மேரேஜ்டா. யாருக்குமா? உனக்கு தான்டா. அப்போ எல்லாத்தையும் பேசி முடிச்சு வச்சுட்டு தான் இப்ப என்கிட்ட வந்து பேசுறீங்க அதானே? இல்லடா, அப்பவே மாப்பிள்ளை வீட்ல எல்லாத்துக்கிட்டையும் பேசி முடிச்சிருவோம். உன்னோட வார்த்தைக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், நீ தான் ஓகேன்டி, அப்புறம் என்ன? அப்ப இருபத்தி எட்டாம் தேதி வச்சா என்ன, இருபத்தி ஏழாம் தேதி வச்சா என்ன? நீங்க எப்ப வேணாலும் வைங்க, இருபத்தி எட்டு ஏன் வச்சீங்க? ஏன்டா என்னாச்சு? இருபத்தி எட்டாம் தேதி நல்ல நாள் தானே? அம்மா என்னம்மா நீங்க? ரகுக்கும் ரியாவுக்கும் அன்னைக்கு கல்யாணம். அட ஆமாலடா, அத மறந்துட்டோம் பாரு. இன்னொரு ஃப்ரெண்ட் ஆதினாவுக்கும் காவியாவுக்கும் அன்னைக்கு தான் கல்யாணம். அச்சச்சோ, என்ன பண்றது எனக்கு தெரியாதே. ஃப்ரெண்ட்ஸ் தானே ஒரே மேடையில வைப்போம்டா. நான் லூசாம்மா, ஒரே மேடையில வைக்க முடியுமாமா? நம்ம ஹிந்து ஓகே, ரியாவுக்கு அவ கிறிஸ்டின் முறையில தானே கல்யாணம் பண்ணுவா. ஏமா இப்படி பண்றீங்க? எனக்கு விடியங்காலையில நாலு மணிக்கெல்லாம் நல்ல நேரம்னு சொல்லி நாலு மணிக்கெல்லாம் முடிச்சிருவாங்கடா. அதுக்கப்புறம் நீ போய்க்கோ. எனக்கு ஒண்ணு புரியாத விஷயம், என்கிட்ட கேட்காம எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டீங்க, அப்புறம் ஏமா என்கிட்ட வந்து கேக்குறீங்க? பொண்ணோட சம்மதம் ரொம்ப முக்கியம்டா. பொண்ணோட சம்மந்தம் முக்கியம் தான், பட் அது எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டு பொண்ணோட சம்மதம் வேணும்னா எப்படிமா? உங்க வீட்லயும் நம்ம வீட்லயும் மண்டபத்துல பார்த்து புக் பண்ணியாச்சு. நீங்க நடத்துங்கம்மா, நீங்க நடத்துங்க. இந்த மாப்பிள்ளைய நான் பார்க்கணுமா? என்கிட்ட ஓகேவா, ஒரு நல்லவரா, எதுவுமே கேட்காம நீங்க பண்ணிட்டீங்க. அந்த ஒரு ஒன் வீக்குக்கு முன்னாடியே சொன்னேன், டேபிள் மேல போட்டோ இருக்குடா, அதை எடுத்து பாரு எடுத்து பாருன்னு. அம்மா எங்கம்மா அந்த போட்டோ காணவே காணோமா? நீ பார்க்காதது என் மேலேடா குறை. அப்பா அம்மாவா இருக்கலாமா, அப்பா அம்மாவை பேச்ச கேட்கலாம். ஆனா இவ்ளோ தூரம் நான் கேட்டது தப்பா போச்சுமா. என்னையே கேட்காம டுவெண்ட்டி எயிட் கல்யாணம்னு சொல்லிட்டீங்களே. ஓகேம்மா, நான் எதையாச்சும் லவ் பண்ணிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? அந்த பையனுக்கு பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன். அப்ப இப்ப நீங்க பார்த்த மாப்பிள்ள மாப்பிள்ளை வீட்டுல ஸ்டார்டிங்கே சொன்ன மாதிரிதான், என் பொண்ணுக்கு விருப்பம் இல்லைன்னா நான் நிறுத்திடுவேன்னு. மண்டபத்துல பேசி காசுலாம் கொடுத்துருங்க, அப்புறம் நிப்பாட்டிருங்கம்மா. நல்லா இருக்குமா உங்க நியாயம்? உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சு எங்க பொண்ணு எங்களை ஏமாத்த மாட்டான்னு, அதனாலதான் இருக்கலாம். இவ்ளோ நம்பிக்கையாமா? இன்னும் ஒரு பதிமூணு நாள் தாண்டா இருக்கு. ஆ, பதிமூணு நாளைக்கு முன்னாடி சொல்லுங்க. பொண்ணு கல்யாணத்துக்கு பொண்ணுக்கு முன்னாடியே சொல்லாம பதிமூணு நாளைக்கு முன்னாடி சொல்லுங்கம்மா. மண்டபம் வரைக்கும் கொண்டு போயிட்டா கல்யாணத்தை நிப்பாட்ட முடியாதுல, இல்ல? அதனாலதான். உங்க மண்ணாங்கட்டி ஐடியாவை தூக்கி குப்பையில போடுங்க. இன்னொரு ஃப்ரெண்ட் அமெரிக்கால இருக்கா, அவளுக்கு நான் எப்படி போய் பத்திரிக்கை வைப்பேன்? கொரியர் மூலமா வச்சிடுறியா? உங்களோட இதை நீங்களே வச்சுக்கோங்கம்மா, தயவு செஞ்சு. ஏதாவது சொல்லிட போறேன், கிளம்புங்க தயவு செஞ்சு. என் பொண்ணுக்கு இப்பவே கல்யாண கலை வந்துருச்சுடா. கல்யாண கலை வந்துருச்சு, ரொம்ப நல்லதுமா. பொண்ணுக்கே இன்னைக்குதான் விஷயம் தெரிஞ்சுச்சா, அதுக்குள்ள கல்யாண கலை வந்துருச்சா. நான் இவ்ளோ ஃபாஸ்டா தயவு செஞ்சு இருக்காதீங்கம்மா. ஒரு வார்த்தையாச்சும் என்கிட்ட கேட்கணும். இருபத்தி ஒன்பதாம் தேதி வச்சுக்கலாமா, அதுக்கப்புறம் வச்சுக்கலாமா, இதெல்லாம் கிடையாதுலம்மா. அச்சோ மறந்துட்டேன்டா தங்கம். மாப்பிள்ளையே சொல்ல மறந்தது தானம்மா, இதையாமா மறக்காம இருப்பீங்க நீங்க? மாப்பிள்ளை சரியில்லாம குடிகாரனா இருந்தா என்னமா பண்ணுவீங்க? இல்லாம மாப்பிள்ளை வீட்லயே வந்து கேட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்கீங்க, எப்படி? அதெல்லாம் நல்ல பையன் தான், நல்லா விசாரிச்சுட்ட, கவலைப்படாத. பாக்குறேன் பாக்குறேன், நல்ல பையனா இல்லாம மட்டும் இருக்கட்டும், உடனே டிவோர்ஸ் கொடுத்துட்டு வந்துடுறேன். கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன பேசுற நீ?
தெரியுமா பேசல, வாயில அடிச்சுக்கிறேன், கிளம்புங்க. ஆனா இதெல்லாம் ரொம்ப ஓவர்மா. அம்மா அம்மா, ரியா வந்திருக்கான்னு நினைக்கிறேம்மா. போய் சொல்லுங்க, என் பொண்ணுக்கே தெரியாம கல்யாணத்தை முடிவு பண்ணிருக்கேன்னு போய் சொல்லுங்க. அவ சந்தோஷம் தான் படுவா, அமைதியா இரு. நான் சந்தோஷப்படணும், அவ சந்தோஷப்பட்டு என்ன பிரயோஜனம்? நீ அமைதியா இரு. வாமா, உள்ளார்தான் இருக்கோ. வாங்க மேடம், இப்பதான் உங்களுக்கெல்லாம் எங்க வீடு கண்ணு தெரிஞ்சிருக்கோ. வந்தவங்க கிட்ட என்ன பேசிட்டு இருக்க? ஆ, உண்மையா பேசிட்டு இருக்கேம்மா. உண்மையா பேசிட்டு இருக்கேன். என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா? எனக்கு இல்லம்மா, உனக்கு பிடிச்சிருச்சு. நீ எப்ப லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டியோ அப்பெல்லாம் என்ன கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது. நான்லாம் உன்னோட ஃப்ரெண்டா இல்லல. உனக்கு தானடி வெட்டிங் இன்விடேஷன் எடுத்துட்டு வந்த முதல்ல. ஆ, இதெல்லாம் எடுத்துட்டு வாமா. நீ என்ன பொறுத்த வரைக்கும் அம்மா அப்பா கூட தானே வரணும். நீ என்ன வருங்காலம் புருஷன் கூட வந்திருக்க? ஏ நிலா, யார் கூட வந்தா என்ன பத்திரிக்கை வச்சமான்னு இருக்கணும்.
நல்லா ஓட்டுறமா எங்க ரெண்டு பத்தி வச்சு.
நான் உங்களை இப்படி பாக்குறதுல ரொம்ப ஹாப்பியா இருக்கேனா. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி டி. எல்லாரும் ஒண்ணு கூட போறாங்க இந்த மேரேஜ்ல. ஏண்டி உனக்கு இந்த டுவெண்ட்டி எயிட் தவிர வேற எந்த தேதியும் உனக்கு கிடைக்கலையாடி? ஏன் என்னாச்சு? நான் ஆதி காவியா கல்யாணத்துக்கு போவனா, உன்னோட கல்யாணத்துக்கு போவனா, இல்ல என்னோட கல்யாணத்துக்கு போவனா?
உன்னோட கல்யாணம் அது எப்பமா?
பாருங்க, நான் இந்த வீட்ல ஒரே கொடுமை மட்டும் தானே நடக்குது. அடா, இவ தான் கல்யாணமே வேண்டாம் வேண்டாம், நாங்க மாப்பிள்ளை எல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம்டா. நீயே சொல்லு, மாப்பிள்ளை போட்டோ வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாலும் என்கிட்ட மாப்பிள்ளை போட்டோ காட்டணும்ல. எங்களுக்காகனே கடைசியில கல்யாணம் பண்ணாம போயிருவாளோன்னு பயமா இருந்துச்சுடா, அதான் நாங்களே பேசி முடிச்சிட்டோம். அதுக்குன்னு ஒரு நியாயம் வேணாமாமா? நீங்க பண்ணதாம்மா கரெக்ட். ஆனா என்ன கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கலாமா? ஏ, உங்களுக்கு இருக்கிறத நான் மறந்துட்டேன்டா, சாரிடா. இப்ப ஏன் கல்யாணத்துக்கு எப்படி நீங்களா வருவீங்க? விடிய காலையில நாலு மணிக்கெல்லாம் தாலி கட்டி முடிஞ்சிரும், அதுக்கப்புறம் வந்துருவோம். அப்போ ஓகேமா. சரி அம்மா, இந்தாங்க இன்விடேஷன் போடுடா. ரொம்ப நல்லது, உங்க கல்யாணத்தை கண்டிப்பா வந்துருவோம். கண்டிப்பா வரீங்கம்மா. ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வருவீங்கன்னு நினைச்சேன். போங்கம்மா, நாலு நாளைக்கு முன்னாடியே வந்துடுறோம், கவலைப்படாத. சர்ச்சு மண்டபமும் பக்கம் தானே, அப்புறம் என்ன?
ஆமாமா, மறக்காம வந்துருங்க.
எனக்கு என்னமோ நீங்க பிளான் போட்டு செஞ்ச மாதிரி இருந்துச்சுமா. ஐயோடா, அப்படியெல்லாம் இல்லடா, நாங்க என்ன பிளான் போட போறோம் பெருசா? பாக்குறமா பாக்குற அந்த மாப்பிள்ளை ஏறுமா இங்கதான்டா பக்கத்து ஊர்ல. ஓகேம்மா, அந்த மாப்பிள்ளைய பாக்கணுமா? எங்க கண்ணெல்லாம் காட்டுங்க. காட்டுண்டா கண்டிப்பா. நாங்களும் இதுக்கு மேலதான் இன்விடேஷன்ல கொடுத்துருக்கோம், அடிச்சிட்டு இருக்காங்க. ஓகேம்மா. என்னடி நீ அம்மா அப்பா மாதிரியே நீயும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட. இதுல உன்னோட ஃபேஸ காட்டாம ரகுக்கு என்னென்னலாம் பண்ண நீ? பாவம்டி ரகு, உன்னாலதான் கஷ்டமே பட்டாரு. கஷ்டப்பட்டதுக்கெல்லாம் இப்ப சந்தோஷமா தானே வச்சிருக்கேன். என்ன ரகு?
ஆ ஆமாமா, அவன் அப்படிதான் சொல்லுவா, நீ கண்டுக்காத.
நீ என்ன சொல்றியா அவள சொல்றியா?
ரெண்டு பேத்தையும் தான்.
ரொம்ப நல்லது ரகு. ஆமா, எங்க உங்க ஃப்ரெண்ட்? ஃப்ரெண்ட காணோம்.
என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கு அவன் போய் பத்திரிக்கை கொடுக்க போயிருக்கான்
நிஷாந்த் தவிர இன்னொரு க்ளோஸ் ஃப்ரெண்டா?
அப்படின்னு சொல்லும் போது எங்க அப்பாவோட சொந்தக்காரங்க அதுல எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆனாங்க. அதுல இருந்து
அதுக்கு நீங்க என்ன பத்திரிக்கை வைக்க போயிருக்கணும்.
யார் வைக்க போனா என்ன, போனது போனதுதானே.
சரி ஓகே ரகு. ஆமா, என்ன பிரியாணியா என்ன போடுறீங்க? மேடமுக்கு என்ன வேணும்? நமக்கெல்லாம் என்னைக்குமே சிக்கன் பிரியாணி தான்ப்பா. ஏண்டி மட்டன் வேணாமா? மட்டன் மீன்லாம் சாப்பிடுறது இல்லடி, நான் எப்போதுமே சிக்கன் எக் மட்டும் தான். அப்புறம் என்ன மேடமுக்கு சிக்கன் பிரியாணியே போட்டா வேலை முடிஞ்சுச்சு. மேடம் கல்யாணத்துக்கு என்ன பண்ணலாம்னு ஐடியா? அது வந்து நான் உனக்கு பத்திரிக்கை வைக்க ஒரு வேலை அப்ப சொல்றேன். அப்போ மேடமுக்கு இந்த கல்யாணம் விருப்பம் தான். நான் என்ன பண்றது, அம்மா எல்லாம் ஓகே சொல்லிட்டாங்க. அம்மாவா தலை குனிய வைக்க முடியுமா? அப்பாவையும் அம்மாவையும்.
நீ அம்மா அப்பா புள்ளல அத மறந்துட்டேன் பாரு நானு. நீதான் காதலிக்கவே மாட்டியா, அப்புறம் என்ன? ஏமா நீ வேற இவ்ளோ நேரம் புலம்பிக்கிட்டு இருந்தா காதல பத்தி? ஏன் ஃப்ரெண்ட் காதல பத்தி புலம்பிட்டு இருந்தாளா? ஆமாமா, உன்னோட ஃப்ரெண்டே தான். ஏதோ அந்த பையனோட காதல் ரொம்ப புனிதமானதுன்னு அப்படின்னு பேசிட்டு இருக்கா. எந்த பையன் எந்த காதல் ரீ? அதுதான் நம்மளோட ஃப்ரெண்ட். ஓ, நம்மளோட ஃப்ரெண்டோட காதல நீ சொல்லிட்டு இருக்கியா? ஆமா, அதுல இருந்து கொஞ்சம் காதல்னா ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. யார லவ் பண்ண இன்ட்ரெஸ்ட் வருதுக்கு? யாரையும் லவ் பண்ணல, காதல் மேல அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு, அவ்வளவுதான். ஓ, அப்படி வரியா நீ? சரி ஓகேடி, நிறைய இடத்துல பத்திரிக்கை கொடுக்க வேண்டியதா இருக்கு, வரியா கூட? நான் ஃப்ரெஷ் அப் ஆகல, எதுவும் பண்ணல, இப்பதாண்டி தூங்கி எந்திரிச்சேன். தூங்குற வேலையை மட்டும் பாரு சரியா? நீ கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாம் எப்படிதான் அவன் உன்னை வச்சு மேய்க்க போறான்னு தெரியலடி. வேற என்னமோ பாத்துட்டு போயிரு, கல்யாணம் கல்யாணம்னு சொல்லாத, எனக்கு கடுப்பா இருக்கு. அப்போ இதுக்கு மேல கல்யாணம் கல்யாணம் தான் இன்னும் டுவெல் டேஸ் இருக்கு. டுவெல் டேஸ்ல எப்படி வச்சு செய்யறேங்கிறத மட்டும் பாரு. மேடம், உங்களுக்கும் கல்யாணம் நடக்க போகுது தெரியும்ல? சரிடி ஓகே, நான் கிளம்புறேன். ஆ ஓகேடி, போயிட்டு வா.
சரி ஓகேடா, வரேன்.
ஆ சரி ரகு.
சரிம்மா போயிட்டு வரோம்.
ஆ போயிட்டு வாங்கடா. ஐயோ, வந்தவங்க கிட்ட காஃபி குடிக்கிறீங்களான்னு கூட கேட்கல பாரு. காஃபி குடிக்கிறீங்களா ரெண்டு பேரும்? போற நேரத்துல கேளுங்கம்மா. பெருமை அதை நீ கேட்டிருக்கணும். அதெல்லாம் எதுவும் வேணா, அப்புறமா வந்து குடிச்சுக்கிறோம் நாங்க வேணா. ஆ சரிடா. ஏன்னா கல்யாணம் பண்ணி அந்த வீட்ல எப்படி இருக்க போறியோ தெரியலடி. அடங்கு கிளம்பு. சரிம்மா போயிட்டு வரோம். சரிடி. ஆ போயிட்டு வாடி. சரிம்மா, நான் போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வந்துடுறேன். ஆ சரிடி. அந்த பொண்ணு என்ன நினைச்சிருக்குமோ தெரியலடி. ஏமா இல்ல அந்த நாள்லயே கல்யாணம் வச்சுட்டோமே, இத்தனைக்கும் அந்த பொண்ணு சொல்லி இருக்கு, அப்பயும் வச்சுட்டோமே, அதுதான். அருமா ரியாவா ஏமா இப்படி பண்றீங்க? அவள எதுவும் நினைக்க மாட்டாமா, உங்களுக்கு தெரியாது, மறந்துருப்பீங்கன்னு நினைப்பா, விடுங்க. இல்லடி இருந்தாலும் ஐயோ பேசுறது நிப்பாட்டுங்க, கிளம்புங்கம்மா. நீங்க முதல்ல கவலைப்படுறத நிப்பாட்டுங்க. இந்த கவலைனாலதான் இப்ப நான் கல்யாணம் பண்ண வேண்டியதா இருக்கு. ரொம்ப பண்ணாதடி, சும்மா ஒரு வார்த்தைக்கு எனக்கு இப்ப விருப்பம் இல்லம்மா, இன்னும் ஒன் இயர் போகட்டும்னு வாங்க. ஆனா நீங்க நான் அதையே சொல்றேன்னு சொல்லிட்டு டக்குன்னு மாப்பிள்ளைய பாத்துட்டீங்க பாத்தீங்களா, அதாம்மா பெரியது. இப்படி எங்கேயும் நடந்திருக்காதுமா. சரிடி, போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வா. உனக்கு தான் இப்ப தெரியும், நாங்க ரெண்டு மாசத்துல இருந்தே பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அதுதான் தெரியுதேமா, என்கிட்ட ஒரு வார்த்தை கேக்குறது இல்ல, என்னமோ பண்ணுங்க போங்க. சரிடி, நீ போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வா போ. ஆ சரிம்மா.
வா காவியா, என்னாச்சு?
இல்ல கல்யாணம் பக்க பக்க போகும்போது எனக்கு கொஞ்சம் பயமா இருக்காதி.
ஏன் என்னாச்சு?
அது தெரியல, ஒரு மாதிரி பயமாவே இருக்கு. என்ன ஏதுன்னு ஒண்ணுமே புரியல ஆதி.
என்ன ஏதாவது கல்யாணத்தை ஸ்டாப் பண்ணான்னு ஏதாவது ஐடியாவா?
அப்படியெல்லாம் இல்ல, நான் அதுக்கெல்லாம் நினைக்கவே இல்ல ஆதி.
ஓகே, பின்ன ஏன் உனக்கு பயமா இருக்கு?
நீங்க என்ன தவிர வேற ஏதாவது பொண்ணை லவ் பண்ணிருக்கீங்களா ஆதி?
என்ன என்ன நீ பேசிட்டு இருக்க?
என்ன தவிர வேற ஏதாவது பொண்ணை லவ் பண்ணிருக்கீங்களா ஆதி? அதை தான் கேட்க வர உங்ககிட்ட.
என்ன லூசு மாதிரி பேசிட்டு இருக்க காவியா? நல்லா கேட்காதது இப்ப என்ன உனக்கு டவுட் வருது? எனக்கு ஒண்ணு புரியல, அது என்ன கல்யாணம் பக்கம் பக்கம் வரும்போது நீங்களும் இப்படி கேக்குறீங்க?
இல்ல ஆதி, நீங்க என்கிட்ட மறைக்கிறீங்களோன்னு தோணுது ஆதி. நீங்க ஒரு பொண்ணை லவ் பண்ணிருக்கீங்க, அதை ஏன் என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறீங்க?
காவியா லூசு மாதிரி பேசிட்டு இருக்காத, நான் எந்த பொண்ணையும் லவ் பண்ணல காவியா.
இல்ல ஆதி, நீங்க திரும்பி திரும்பி பொய் சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்க ஒரு பொண்ணை லவ் பண்ணிருக்கீங்க ஆதி.
ஏ காவியா, ரிட்டன் ரிட்டன் எனக்கு கடுப்பேத்திட்டு இருக்க. இப்பயே சொல்றேன், நான் உன்னை தவிர வேற எந்த பொண்ணையும் காதலிக்கல காவியா.
பொய் சொல்றீங்க ஆதி, எனக்கு முன்னாடி நீங்க யாரையோ காதலிச்சிருக்கீங்க.
காவியா இல்லைன்னு நான் தெளிவா தானே சொல்லிட்டு இருக்கேன்.
ஏன் ஆதி கோவம் வருதா ரொம்ப?
நான் உண்மையை சொல்றேன், அதை நீ போய் பொய்ன்னு சொல்லும் போது எனக்கு அவ்வளவு கோவம் ஏறுது காவியா.
உண்மைய சொல்லல ஆதி, நான் இப்பவும் சொல்றேன், நீங்க உண்மையவே சொல்லவே இல்ல ஆதி. எனக்கு நல்லா தெரியும் நீங்க உண்மையை சொல்லவே இல்ல.
காவியா, இந்த இதெல்லாம் உனக்கு யார் சொன்னது முதல்ல?
யாரு சொன்னா என்ன? நீங்க உண்மையை சொல்லுங்க, நீங்க யாரை லவ் பண்ணிருக்கீங்க?
இப்பயும் சொல்றேன், நான் யாரையும் லவ் பண்ணவே இல்லை காவியா.
இல்ல ஆதி, நீங்க ஏதோ கல்யாணத்துல பிளான் போட்டிருக்கீங்க ஆதி. நீங்க கல்யாணத்தை நிறுத்தணும்னு நினைக்கிறீங்க ஆதி. கல்யாணம் வரைக்கும் என்ன கூட்டிட்டு போய் அங்க அசிங்கப்பட வைக்கணும்னு நினைக்கிறீங்க ஆதி. நீங்க ஆதி என்ன பண்றீங்க ஆதி?
ஒரு பொண்ணு மேல கை வைக்க கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா நீ பேசுற பத்தியா, அது எனக்கு எவ்வளவு கோவம் வருது தெரியுமா? என்னைக்குமே இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு நான் யோசிக்கவே இல்லை. அதுவும் ஒரு பொண்ணை அசிங்கப்படுத்தணும்னு நான் சுத்தமா யோசிச்சது இல்லை காவியா. என் அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க காவியா, ஒரு பொண்ணை அசிங்கப்படுத்த வைக்க கூடாதுன்ட்டு. ஆனா நீ என்னையே இவ்வளவு தூரம் பண்ணிட்டல காவியா.
ஆதி உண்மையை சொல்றேன், அதனால தானே இப்ப உங்களுக்கு கோவம் வந்துச்சு.
எனக்கு கோவம் வந்தது நீ அந்த இதை சொன்னதுக்காக இல்ல, என்ன கல்யாணத்தை நிப்பாட்ட வைப்பேன்னு சொன்னல அதுக்காக. நான் உன்கிட்ட என்னைக்காவது வந்து சொல்லியிருக்கேன் இந்த கல்யாணம் எனக்கு சுத்தமா பிடிக்கல நிப்பாட்ட போறேன்னு?
அப்போ நீங்க ஒரு பொண்ணை லவ் பண்றீங்கன்னு ஒத்துக்கோங்க.
காவியா சொன்னதே சொல்லிட்டு இருக்கேன், எனக்கு அவ்வளவு கோவம் வருது காவியா.
ஆதி நீங்க என்ன மிருகத்தனத்தை காட்டிட்டு இருக்கீங்களான்னு பாருங்க, உங்க கையில எவ்வளவு பிளட் வருதுன்னு.
பேசுறதெல்லாம் பேசினால காவியா, தயவு செஞ்சு வெளியில போ.
அதுக்கு முன்னாடி ஒன்னு சொல்றேன் ஆதி, நீங்க ஒரு பொண்ணை காதலிச்சிருக்கீங்க, அதை சொல்ல மாட்டேங்கிறீங்களே, இருக்கட்டும். எனக்கு எப்ப தெரியணுமோ அப்ப தெரியட்டும். கண்டிப்பா ஆதி இந்த கல்யாணத்துல விருப்பப்பட்டு நான் கல்யாணமே பண்ணிக்கல ஆதி. இப்போ எனக்கு இந்த கல்யாணமே சுத்தமா பிடிக்கல ஆதி.
போமா, போய் நீயே நிறுத்திக்கோ.
ஆனா எனக்கு உங்களை தான் ஆதி கல்யாணம் பண்ணிக்கணும்.
அப்புறம் ஏன் கல்யாணத்துக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்ற?
புரிஞ்சுப்பீங்க ஆதி, புரிஞ்சுப்பீங்க. நிறைய காதலிச்சிருக்கீங்க, சொல்ல மாட்டேங்கிறீங்கல்ல. ஆனா அந்த விஷயம் எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருச்சு ஆதி. உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா இதை படிங்க ஆதி. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் படிச்சீங்கனாலே இது யாரோடதுன்னு தெரிஞ்சிரும். இதை நான் எழுதுனது இல்ல ஆதி. உங்க கபோர்ட திறக்கும் போது ஆதி நான் பார்த்தேன். நான் எல்லாத்தையும் படிச்சிட்டேன் ஆதி. உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா இதை படிச்சுக்கோங்க.
என்னது இது?
அதான் சொல்றேனே, டைம் இருந்துச்சுன்னா படிச்சுக்கோங்க. வாயில இருந்து உண்மையை வர வைக்கணும்னு நினைச்சேன். ஆனா நீங்க இவ்ளோ கோவப்படுவீங்க நான் நினைச்சு கூட பார்க்கல ஆதி. உங்க வாயில இருந்து உண்மை வரும்னு நினைச்சேன், ஆனா இவ்ளோ கோவம் வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல ஆதி. என்ன புரிஞ்சு வச்சுக்கிட்டது நீங்க அவ்வளவுதான் ஆதி. நீங்க இவ்ளோ கோவப்படுவீங்கன்னு தெரிஞ்ச அந்த உண்மையை நான் பேசியிருக்கவே மாட்டேன். ஆனா கடவுள் எனக்கு இந்த உண்மை தெரியணும்னு நினைச்சாரு, அதனால தான் ஆதி தெரிஞ்சிருச்சு. எவ்வளவு தூரம் உங்களை துரத்தி துரத்தி காதலிச்சேன், ஆனா உங்களுக்கு புரியல ஆதி. ஒரு டைமா தான் அந்த உண்மை எனக்கு தெரியணும்னு தோணல உங்களுக்கு. அப்போ நான் அவ்வளோ வேண்டாதவளாயிட்டேன்.
கனி, நீயும் நல்லா யோசிச்சு பாரு. நீ ஒரு தப்பு பண்ணிருக்க, ஆனா உனக்கு புரியாது அது.
இருக்கட்டும், நான் தப்பு பண்ணிருந்தேன்னாவே இருக்கட்டும். நான் உங்களுக்கு என் மேல காதலே இல்லல.
மறுபடியும் மறுபடியும் தப்பு பண்ற, எனக்கு கோவம் ஏத்தணும்னு நீ பண்ணிட்டு இருக்க.
வாயில இருந்து உண்மையை வர வைக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா உண்மை இப்போ வரைக்குமே வரலல. நான் யாரை கல்யாணம் பண்ணிக்க போறவ தானே? ஒரு பொண்ணு லவ் பண்றீங்க லவ் பண்றீங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா என்கிட்ட உண்மை வரலல. நான் தப்பு பண்ண நீங்க சொன்னீங்களே, நீங்க எதை வச்சு சொன்னீங்கன்னு எனக்கு தெரியும். அன்னைக்கு நீங்களா சொல்ல வந்தீங்க, கேட்கல. பட் இன்னைக்கு நானா கேட்கறேன், அப்ப கூட உங்களுக்கு சொல்லணும்னு தோணலல. ஏன்னா நான் பிரிஞ்சு போயிருவேன் நீங்க நினைக்கிறீங்க, அதனாலதான் இப்ப கூட உண்மையை சொல்ல மாட்டேங்கிறீங்க. நானா வந்து கேட்டதுக்கு அப்புறமா நீங்க உண்மையை சொல்ல மாட்டேங்கிறீங்க.
நான் உண்மையை மறைக்கிறதுக்கு காரணம் உனக்கு என்னன்னு தெரியல காவியா.
ஆதி, அதை தான் நானும் சொல்றேன் ஆதி. நான் விட்டுட்டு போயிருவேன் விட்டுட்டு போயிருவேன் இன்னும் உங்களுக்குள்ள தாட் இருக்குல்ல. நான் எவ்வளவு தூரம் சொல்லி உங்களுக்கு அந்த தாட் போகல ஆதி.
ஏன் நீ விட்டுட்டு போவே நான் சொல்லவே இல்லடி.
கோவப்படாதீங்க ஆதி, கோவப்படாதீங்க.
நான் எதுக்கு மறைச்சேன்னு உனக்கு இன்னும் தெரியல. தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்கிட்ட வந்து பேசு.
இப்போ நீங்க சொல்லிருக்கலாம் ஆதி, அந்த இதுல எல்லாத்தையும் நீங்க எழுதி வச்சிருக்கீங்க, எல்லாத்தையும் நான் படிச்சிட்டேன் ஆதி. உங்களுக்கு டைம் இருந்தா அதை படிச்சு பாருங்க ஒரு பொண்ணு கிட்ட கை ஓங்க கூடாதுன்னு சொன்ன உங்க அம்மா தனக்கு தானும் வர்த்திக்க கூடாதுன்னு உங்க அம்மா சொல்லலையா ஆதி?
காவியா ப்ளீஸ் தயவு செஞ்சு கிளம்பி, என்ன இரிட்டேட் பண்ணாத நீ.
ஐயோ ஆதி, நானா கேட்டதுக்கு அப்புறமா ஏன் உங்க வாயில இருந்து உண்மை வர மாட்டேங்குது ஆதி? நான் விட்டுட்டு போயிருவேன் நீங்க நினைக்கிறீங்களா?
உன்கிட்ட சொல்லணும்ல, இல்ல சொல்லக்கூடாது, அவ்வளவுதான்.
சரி விடுங்க, நீங்க சொல்லவே தேவையில்ல ஆதி. ஆனா இப்ப சொல்ற ஆதி, இந்த கல்யாணத்துல எனக்கு சுத்தமா விருப்பம் இல்ல ஆதி.
சந்தோஷம், கிளம்பு.
இந்த அம்மா அப்பா இவங்களுக்காக மட்டும்தான் உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேனே தவிர எனக்காக விருப்பப்பட்டு நான் கல்யாணம் பண்ணல ஆதி. உங்களை எவ்வளவு துரத்தி துரத்தி காதலிச்சனோ அவ்வளவு வெறுக்கிற ஆதி. நான் வர ஆதி. இந்த பிரச்சனையை தயவு செஞ்சு வெளியில போய் யார்ட்டையும் சொல்லிடாதீங்க. உங்க கையில ரத்தம் வருது, பேண்டேட் போட்டுக்கோங்க.
வர கொஞ்சம் ரத்தத்துல எனக்கு உயிரெல்லாம் போகாது, எல்லாம் எனக்கு தெரியும்.
இப்பவும் நீங்க தப்பு தான் ஆதி பண்றீங்க. உங்களை நீங்க வருத்திக்கிறீங்க ஆதி. இப்பவும் பாருங்களேன், கொஞ்சம் ரத்தம் வந்தா நான் செத்து போயிருவேனா நீங்க கேக்குறீங்க பாத்தீங்களா? சரி ஓகே, உங்க வாய் நீங்க பேசுறீங்க பேசுங்க. ஆனா நான் சொல்றேன் ஆதி, இதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்க மேல ரொம்ப நம்பிக்கையா இருந்துச்சு ஆதி. நான் நினைச்சேன் நீங்க அன்னைக்கு பேசின உடனே உண்மையா என்ன காதலிக்கிறீங்கன்னு நினைச்சாதி. நான் விட்டுட்டு போயிட மாட்டேன்னு உங்க கூட தோணுச்சுன்னு நினைச்சேன். ஆனா தோணல உங்களுக்கு கொஞ்சம் கூட. சொல்லக்கூடிய விஷயம் இல்லாமலே இருக்கட்டும் ஆதி. ஆனா என்ன இன்னும் நீங்க நம்பல ஆதி. எழுதி வச்சிருக்கீங்களோ எடுத்து நல்லா பாருங்க, உங்களுக்கே புரியாது. அதையும் சேர்த்து தானே எழுதி வச்சிருக்கீங்க. டைம் இருந்துச்சுன்னா எடுத்து படிங்க. நான் வர ஆதி. என்னால நம்ப முடியல, நீ என்ன விட்டுட்டு போயிருவியோன்னு எழுதி வச்சிருக்கீங்களா ஆதி? அப்ப என்ன நம்பல, அவ்வளவுதான் இல்ல நமக்குள்ள காதல். விடுங்க ஆதி, பரவாயில்ல இருக்கட்டும். எவ்வளவோ பேர் என்ன கஷ்டப்படுத்திட்டாங்க, நீங்க கஷ்டப்பட்டதுக்கான அழுக போற விடுங்க. ஆனா கடைசி வரைக்கும் நம்பலன்னு இப்ப புரிஞ்சிருச்சு ஆதி.
நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புரியுமா? அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா? உலகே அழிஞ்சாலும் உன் உருவம் அழியாதே, உயிரே பிரிஞ்சாலும் உறவேதும் பிரியாதே, உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் பொண்ணு.
இந்த கல்யாணத்தை ரொம்ப விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். நான் வெறுக்க வச்சு கல்யாணம் பண்ண வைக்கிறீங்கல்ல, நீங்க கொடுத்த சந்தோஷம் இது போதும் ஆதி எனக்கு. நான் வரேன் ஆதி. நான் அழுக வைக்கணும்னு நினைச்சிட்டீங்க, எவ்வளவு வேணாலும் அழுக வச்சுக்கோங்க ஆதி.
காவியா,
ப்ளீஸ் எதுவும் பேசாதீங்க ஆதி, நான் வரேன். இதை நினைச்சாலும் நீங்க ஃபீல் பண்ண வேணாம் ஆதி. நான் ஃபீல் பண்ண மாட்டேன், நீங்க ஃபீல் பண்ணாதீங்க தயவு செஞ்சு.
நான் அதுல எழுதி வச்சதா அதுல கொஞ்சம் கூட நீ புரிஞ்சுக்கல. புரிஞ்சுக்க வேணாம் காவியா. நீ ஏன் இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லன்ட்டு அப்புறம் என்ன வெறுக்க கூடாதுன்னு நினைச்சேன், என்ன வெறுத்துட்டல நீ. சரி பரவாயில்ல விடு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவனு சொல்லதான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கீங்க. எல்லாரும் கேக்குறீங்க கனி பாப்பா யாரு யாருன்னு சொல்லி. ஒரு த்ரீ எபிசோட்ல கனி பாப்பா யாருன்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் கொஞ்சம் எனக்காக வெயிட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்கிட்ட இருந்து உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா பிரியமானவள இருக்கவ இங்க வந்திருக்கா நினைக்காதீங்க. உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்தேன். வேற ஒண்ணும் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், ஷாலோட ஹேர் ஸ்டைல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்ல வேற மாத்தலாமான்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். மாத்தணும்னு சொன்னா கண்டிப்பா மாத்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். வேற மாதிரி ஹேர் ஸ்டைல் உங்களுக்காக வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம கமெண்ட்ல ஷாலோட ஹேர் ஸ்டைல் ஓகேவா இல்ல வேற மாத்தலாமான்னு சொல்லிட்டு போயிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் நாளைக்கு வீடியோ போடும்போது வேற ஹேர் ஸ்டைல் வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இதை கேட்க தான் நாங்க வந்தோம்.
மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye bye. Hair ஸ்டைல மாத்தலானாலும் சொல்லுங்க, மாத்திரலாம். Bye bye friends, good night.